என் தங்கப்பிள்ளையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை இன்று நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் உன்னை காண இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒரு 3 பேர் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகிறார்கள். இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. ஏனென்றால் நீ இவர்களிடத்தில் கேட்கக்கூடிய உதவியை பொறுத்து உனக்கு கிடைக்கும். அப்படியானால் இவர்களை பல நாட்களாக நீ தேடி இருப்பதனால் நிச்சயமாக அவர்களிடத்தில் என்ன கேட்க வேண்டும் என்பதிலும் நீ உறுதியாக இருக்கிறாயல்லவா? இவர்களை தனித்தனியாக காண்பதை விட ஒன்று சேர்ந்து ஒரே நாளில் காண்பது என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெருமகிழ்ச்சியான நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ யோசித்து பார்த்து உனக்கான நேரத்தை எப்பொழுதும் நீ உருவாக்கி கொண்டே இருக்கிறாயல்லவா? அப்படித்தான் இது போன்ற சில விஷயங்கள் தெய்வத்தினால் மட்டுமே உனக்கு சொல்ல முடியும். தெய்வத்திடமிருந்து மட்டுமே உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். சர்வசாதாரணமாக இதை யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. உனக்கு தெரிந்து கொண்ட இந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் இனி உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லும் விஷயங்களும் என்றும் உன்னை மேன்மைப்படுத்தும். என்றும் உனக்கு நம்பிக்கை கொடுத்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைக்கும். வராகி சொல்கின்ற வார்த்தைகளை கவனமாக கேள். இவர்கள் 3 பேரும் எதனால் வரப்போகிறார்கள் என்பதனை முதலில் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் பிரச்சனைகளாக இருந்த வரையிலும் உனக்கு உதவிகள் தேவைப்படவில்லை. எப்பொழுது இந்த பிரச்சனைகள் உன்னை அழிக்க நினைத்ததோ, எப்பொழுது இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை முடித்து வைக்க நினைத்ததோ, அப்பொழுது இவர்கள் வரவேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் இவர்களிடத்தில் நீ உதவி கேட்டிருக்கிறாய் அல்லவா? அப்படியானால் நீ கேட்ட உதவியை இவர்கள் உனக்கு தந்துவிட வேண்டும் அல்லவா? நீ எதிர்பார்க்கின்ற உதவியை இவர்கள் உனக்கு கொடுத்து விட வேண்டும் அல்லவா? எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தருகின்ற வேதனைகளையும் துன்பங்களையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களை எப்பொழுதுமே நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக கொடுக்கும். இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட பாடுகள் போதாதா? என் குழந்தையே, வாழ்க்கை பல ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாகவே உனக்கு யாராவது ஒருவரின் ரூபத்தில் பிரச்சனைகளை தந்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனையின் உச்சம் வாழ்க்கையின் வெறுப்பாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையை நமக்கு வேண்டாம் என்ற எண்ணத்தை உருவாக்கிவிடும். இந்த உச்சத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் உன்னை தேடி வர வேண்டியது சத்தியமான ஒரு விஷயம்.
நீ நினைத்தது போல இவர்கள் உனக்கு நல்லதை செய்கிறார்களோ இல்லையோ, நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கெடுதல் உனக்கு நடப்பதை தடுத்து நிறுத்துவார்கள். இவர்களிடத்தில் நீ கேட்டது எல்லாமும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்தான். இவர்கள் முன்னால் நீ எப்பொழுதுமே ஒரு உதவி என்று சொல்லும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே தாழ்வு மனப்பான்மை வந்தது கிடையாது. ஏனென்றால் இவர்கள் மட்டும் அப்படிப்பட்டவர்கள். மற்ற உறவுகளிடத்தில் எல்லாம் உதவி என்று நிற்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் குழப்பங்கள் ஏற்படும். இவர்களிடமெல்லாம் கேட்கலாமா, இவர்கள் நம்மை மதிப்பார்களா என்று. ஆனால் உன்னுடைய உறவுகளில் மிகவும் முக்கியமான உறவான இந்த மூன்று பேரிடத்தில் மட்டும் நீ சென்று நிற்கும் பொழுது ஒரு பொழுதும் எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். எதையும் யோசித்து என் குழந்தை நீ கலங்க மாட்டாய். உனக்கென்று நான் தருகின்ற எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கான நேரமும் உனக்கான வெற்றியும் இப்பொழுது உன் வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்து விட்டது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தர தொடங்கிவிட்டது. இந்த நேரம் என் குழந்தைக்கென யார் இருக்கிறார்கள், எப்பேற்பட்ட விஷயங்களை யார் கொடுக்கிறார்கள் என்று நினைக்கும் நேரம் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை உறுதிப்படுத்த நான் வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, உன்னுடைய அழிவை காண துடிக்கிறார்கள். எல்லாவற்றையும் இழந்து நிற்க வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்கிறார்கள். எந்த இடத்திலும் உன்னுடைய கண்ணீரை காண துடிக்கிறார்கள். அதற்கு ஏற்றது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கஷ்டங்களையும் இந்த துன்பங்களையும் இந்த காயங்களையும் நீ திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, நம்மால் எதையுமே எதிர்கொள்ள முடியாத பொழுது, இந்த வாழ்க்கை எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு தந்திட முடியாத பொழுது, நீ எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கான நேரத்தை நீ என் வசமாக்கி தந்துவிட வேண்டும். ஏனென்றால் உன் தாயின் அன்பு அப்படிப்பட்டது. உன் அம்மா உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அத்தனை பெரியது. நான் ஒன்றை உறுதிப்படுத்தி நினைத்து உனக்கு இந்த வாழ்க்கை என்று சொல்லி கொடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு நொடிப்பொழுதேனும் என் குழந்தை பின்வாங்கிவிடக் கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரங்களையும் சரியான தருணங்களையும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவாக தந்திட வேண்டும். எந்த இடத்திலும் உன்னை கலங்க விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனையடையச் செய்யாமல், அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசய நிகழ்வை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு தந்திட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையுமே உனக்கு உணர்த்திட வேண்டும். சுற்றி இருந்து உன்னை வெறுக்கின்ற மனிதர்களை எல்லாம் நீ நிச்சயமாக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். ஒன்றை விட இன்னொன்று சிறப்பானதாக தெரியும் பொழுது எப்பொழுதுமே தன் கையில் இருப்பதன் அருமை யாருக்கும் புரிவது கிடையாது. அப்படி தூக்கி வீசப்பட்ட ஒரு வாழ்க்கைதான் உனக்கு. இந்த வாழ்க்கையில் உன்னை தூக்கி வீசிய உறவுகளுக்காக ஒருபோதும் கலங்காதே. உன் மீது அன்பு கொடுக்காத இந்த உறவுகளுக்காக உன்னுடைய நேரத்தை வீணடிக்காதே. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு நடத்தக்கூடிய வெற்றி எப்பொழுதும் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக மாற வேண்டும். என்ன ஒரு காரணத்தை சொல்லி உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, எந்த ஒரு காரணத்தை சொல்லி உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கி வைத்தார்களோ, அதுவே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாற வேண்டும். அவரவர்களுக்கு அவர்கள் பக்கம் இருப்பது நியாயம் என்றால் எதிரில் இருப்பவனும் அதே நியாயத்தை தேடுவான் அல்லவா? என் குழந்தையே, அந்த நியாயத்தை பெற முடியாத பொழுது இந்த வாழ்க்கை பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் உனக்கல்ல அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நேரத்தை எல்லாம் இத்தோடு வீணடிப்பதை நிறுத்திவிடு. உனக்கு இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராகிவிடு. நம்மை சுற்றி இத்தனை காலமும் நடந்து வந்த ஒவ்வொன்றும் நமக்கு எப்படிப்பட்ட எண்ணங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயின் அன்பு உனக்கு எப்படிப்பட்ட மனநிறைவை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் உயிராக நினைக்கின்ற ஒரு உறவு நம்மை எதற்குமே உதவாதவர்கள் போல வைத்திருக்கிறார்கள் என்றால் அங்கே நீ புரிந்து கொள்ள வேண்டும், உன்னை விட அவர்களுக்கு வேறு ஏதோ ஒன்று சிறப்பாக தெரிகிறது என்று. உன் மீது அன்பில்லாத இடத்தில் ஒருபோதும் இருக்க நினைக்காதே. உன்னை அவமானப்படுத்துகின்ற இடத்தில் ஒரு நொடிப்பொழுதும் தங்க நினைக்காதே. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்க்கையில் என்னவாகவும் இருந்துவிட்டு போகட்டுமே. இந்த மனிதர்கள் எல்லாவற்றையும் உணர்ந்துதானே இருக்கிறார்கள். இவர்கள் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் நீ ஒருபோதும் கலங்காதே. அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவர்களுக்கே போய் சேரட்டும். உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தால், உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்தால் அதற்காக நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம். அதற்காக ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உன்னை சுற்றிலும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நான் நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் நீ எடுத்துக்கொள் என்று சொல்லும் பொழுது என்று இருவேறு விதமான மனநிலையை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் நேரமாக அது மாறும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய நாட்கள் எப்பொழுதுமே எண்ணப்பட்டு கொண்டிருப்பவைதான். ஏனென்றால் யாருடைய வாழ்க்கை எப்பொழுது எப்படி முடியும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. இருக்கின்ற நாட்களை சந்தோஷமாக வாழத்தான் வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரங்களை நீ சந்தோஷமாக்கிக் கொள்ளத்தான் வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருவதும் உன்னை சூழ்ந்து வருவதும் என்னவென்று ஏதுவென்றும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம். அத்தனையிலும் இருந்து உனக்கான வெற்றிகள் கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்க வேண்டும். என் பிள்ளை, எதையுமே தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ பதறக்கூடாது. உனக்கு கிடைத்தது ஒவ்வொன்றையும் நீ உனக்குள் வைத்துக்கொண்டு நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எல்லா நிலையிலும் நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை ஒரு பொழுதும் உன்னுடைய மனதால் கூட எந்த ஒரு ஆட்டத்தையும் கண்டதில்லை. அப்படியானால் இத்தனை நாளும் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு வேதனைகளை இந்த மனிதர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தில் நீ இருக்கும் பொழுது இந்த மூன்று பேரும் வராமல் எங்கு செல்வார்கள்? இப்பேற்பட்ட சோதனையில் நீ இருக்கும் பொழுது இவர்கள் உன்னை தேடி வராமல் வேறெங்கு செல்ல போகிறார்கள்? அவர்கள் யார் என்று நினைக்கிறாயா? என் குழந்தையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் கந்தனின் அருள் நிறைவாக கிடைக்க வேண்டிய நேரம். என் பிள்ளையே, சஷ்டியினுடைய நாள் அல்லவா? அதுபோல நேற்றைய தினம் பஞ்சமி திதியினுடைய நேரம், நேற்றைய முன்தினம் சதுர்த்தி திதியினுடைய நேரம். சதுர்த்தியின் நாயகனும் பஞ்சமி நாயகி சஷ்டியின் நாயகனும் ஒன்று சேர்ந்துதான் வந்திருக்கிறார்கள். ஆக சதுர்த்தியின் நாயகனான விநாயக பெருமானும் சஷ்டியின் நாயகனான கந்தனும் அண்ணன் தம்பிகள் ஆவார்கள் அல்லவா? அதே நேரம் இவர்களுக்குள் இருந்த இன்னொரு விஷயம், பஞ்சமி நாயகியான வராகியை தன் தாயாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல துன்பங்களுக்கு முடிவு கட்ட வருகிறார்கள். உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகளும் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைக்கின்ற சில விஷயங்களும் இத்தோடு முடிவுக்கு வந்துவிட வேண்டும்.
நீ எந்த சூழ்நிலையிலும் எதையுமே சந்தித்ததற்காக வருந்தாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுத்ததற்காக நீ கலங்காதே. உனக்கான நேரம் வரும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நம்பு. உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு வெற்றியும் மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை காண இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ சரியாகவும் தெளிவாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று பேரினுடைய அருள் ஒருவர் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்களை விட பாக்கியசாலி இங்கு வேறு யாரும் இருக்க முடியாது. சதுர்த்தியில் விநாயகரை வணங்கி, இந்த நேரம் பஞ்சமியில் பஞ்சமி நாயகியான இந்த வராகி என்னை வணங்கி, சஷ்டியில் சஷ்டி நாயகனான அந்த கந்தனை வணங்கி நீ செய்கின்ற எல்லா செயல்களிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மிகப்பெரிய அற்புதம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக இவர்களிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரக்கூடிய மாற்றங்களை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகிறது என்பது, காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தந்திருக்கிறது என்று. அப்படி இருக்கும் பொழுது இவை அத்தனையையும் என் பிள்ளை ஒருபோதும் நினைத்து நீ வருந்தி விடாதே. இந்த நிலையில் உனக்கான உதவிகளை கொண்டு வருகின்ற இந்த வராகி அம்மனும் கந்தனும் விநாயகனும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று பல அதிசயங்களையும் பல நன்மைகளையும் நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ தொலைத்துதான் விடுகின்றாய். இனிமேலும் இதையெல்லாம் பெரிதுபடுத்தாதே. உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் துன்பங்களும் வெளிப்படையாகவே தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அது இவர்களின் அருளால் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். இதில் இந்த வராகி நானும் இருக்கிறேன் என்பதில் எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக நடத்தி சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கட்டும், இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கட்டும். இனி என்னவென்றாலும் என் குழந்தை நீ நல்லபடியாக இருந்து உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற நிச்சயமாக எப்பொழுதும் துணிந்து நிற்பார்.
என் குழந்தையே, எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் காலம்தான். இனி எந்த இடத்திலும் நீ தயங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையையும் எதையும் விட்டுவிட வேண்டாம். இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைகளாகத்தான் தெரியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொன்னது போல கந்தனையும் விநாயக பெருமானையும் லக்ஷ்மி தாயானவளையும் உன்னிடத்திற்குள் வரவழைக்க முடியும் என்றால், அதுவும் ஒரே நாளில் இதை செய்ய முடியும் என்றால், அதைவிட பேரதிசயம் வேறென்ன இருக்கப் போகின்றது? நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும். என் தங்கப்பிள்ளையே, என்றென்றைக்கும் இந்த வரா.